வணக்கம், seshadri, உங்களோட labour law advisor, corporate trainer, POSH trainer, IC member. UAN PFல ஒவ்வொரு எம்ப்ளாயிக்கும் uan allot ஆயிருக்கும். ஒவ்வொரு எம்ப்ளாயும் கண்டிப்பாக தங்களோட uan தெரிஞ்சிருக்கணும். உங்களோட பே ஸ்லிப்பில் அந்த uan இருக்கும். அந்த uanஐ activate பண்ணணும். ஏன் activate பண்ணணும்னா, அது பேங்க் பாஸ்புக் மாதிரி உள்ள நமக்கு எந்தெந்த மாதிரியான பணங்கள்லாம் எந்தெந்த மாதத்தில் எவ்வளோ வருது, அட்வான்ஸ் எதனா எடுக்கணுமா, இல்லை ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் பண்ணணுமா, இல்லைன்னா வந்து நம்மளோட இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கிரெடிட் ஆயிருக்கு, இதெல்லாம் பார்க்கறதுக்கு வந்து uan activate பண்ணியிருந்தால் யூசர் நேம் பாஸ்வேர்டு மூலமாக உள்ளே போய் நாம் எல்லா டீட்டெயிலையும் நாமளே பார்த்துக்க முடியும். அப்போது uanஐ activate பண்ணணும். எப்படி activate பண்ணலாம் uanஐ அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல என்ன பண்ணணும், uan activate பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில தகவல்களை நாம் சரியாக எடுத்து வச்சுக்கணும். ஒன்று வந்து உங்களோட uan number. அந்த யூஏஎன்றது யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பர்னு பேர். அது வந்து உங்களோட பே ஸ்லிப்பில் இருக்கும், அதை எடுத்து வச்சுக்கோங்க. அது இல்லாமல் உங்களோட ஆதார் நம்பர் தயாராக இருக்கணும். ஆதாரில் இருக்க மாதிரியே பேர், ஆதாரில் இருக்கக்கூடிய ஒரு டேட் ஆஃப் பர்த், ஆதாரில் லிங்காக இருக்கக்கூடிய மொபைல், இதெல்லாம் வந்து தயாராக வச்சிருந்தோம்னா activate பண்ணுறது ரொம்ப சுலபம். இதை activate பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்று மட்டும் நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும். ஆதாரில் எப்படி நேம் இருக்கோ, ஆதாரில் எப்படி டேட் ஆஃப் பர்த் இருக்கோ, அதே மாதிரி தான் பிஎஃப்லேயும் நேமும் உங்களோட டேட் ஆஃப் பர்த்தும் இருக்கும். அப்போ தான் வந்து activate பண்ண முடியும். இல்லைன்னா முதல்ல அதை சரி பண்ணிட்டு தான் பண்ணணும். இப்போ activate எப்படி பண்ணுறது? கூகுளில் போங்க. கூகுளில் போயிட்டு EPF member login, முதல்ல வந்து EPF member login அப்படின்னு இது பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு கூகுளில் வந்து சர்ச் ஒன்று வரும். இங்கே வந்து இதே மாதிரி கூகுளில் போய் டைப் பண்ணுங்கள், இந்த மாதிரி வரும். இங்கே வந்ததுன்னா பார்த்தீங்கன்னா இங்கே மெம்பர் ஹோம்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. மெம்பர் ஹோமை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ஒன்று வரும். இந்த ஓகேவை கிளிக் பண்ணி விட்ருங்க. ஓகேவை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த இடத்துல தான் நம்ம activate பண்ணுறது. இது வந்து லாகின் பண்ணுறதுக்கு இப்படி தான் பண்ணணும். இங்கே வந்து activate பண்ணதுக்கப்புறம் uan password வச்சு லாகின் பண்ணணும். ஆக்டிவேஷன் எப்படி பண்ணணும்னா, இந்த பாஸ்வேர்டு எல்லாம் போட்டிருக்கு இல்லையா, இதுக்கு கீழே போனீங்கன்னா activateuan அப்படின்னு ஒன்று இருக்கும். activateuan ஒரு லிங்க் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ண உடனே இங்கே பக்கத்தில் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் வந்துடும். இந்த மாதிரி ஸ்க்ரீன் வந்துடும். இந்த மாதிரி ஸ்க்ரீன் வரும்போது உங்களோட uan number, Aadhaar number, அதுக்கப்புறம் வந்து நேம் எப்படி ஆதாரில் இருக்கோ அதே மாதிரி நேம், டேட் ஆஃப் பர்த் ஆதாரில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அந்த date of birth, mobile number உங்களோட ஆதார் லிங்க்டு மொபைல் நம்பர், இது எல்லாத்தையும் என்ட்ரு பண்ணிவிட்டு இங்கே கேப்சான்னு இருக்கும். அதாவது இங்கே என்ன வேர்டு இருக்கோ, என்ன மாதிரியான லெட்டர்ஸ்லாம் இருக்கோ அது அப்படியே கேபிட்டல்னா கேபிட்டல், ஸ்மால்னா ஸ்மால், அதே மாதிரி நம்பர்னா நம்பர், அந்த மாதிரி அடிச்சுட்டு இங்கே ஒரு பாக்ஸ் இருக்கும், செக் பாக்ஸ், ஓகேன்னு கிளிக் பண்ணிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுது, இதே மாதிரி கிளிக் பண்ணிங்கன்னா கிளிக் ஆகிடும். பண்ணதுக்கப்புறம் கெட் ஆத்தரைசேஷன் பின் அப்படின்றத கிளிக் பண்ணணும். கெட் ஆத்தரைசேஷன் பின்னுன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா, அதாவது உங்களோட UAN, Aadhaar number, name, date of birth, mobile நம்பர்லாம் என்ட்ரு பண்ணி இங்கே கேப்சா இங்கே கொடுத்துருக்கிறத என்ட்ரு பண்ணி இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு கெட் ஆத்தரைஸ் பின் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி லோட் ஆகி என்ன ஆகும்? இப்படி வரும். இந்த ஸ்க்ரீன் வந்து இதே மாதிரி ஆகிடும். அப்போது நீங்கள் என்டர் பண்ண uan இங்கே இருக்கும், நேம் இருக்கும், டேட் ஆஃப் பர்த், ஆதார் இருக்கும். இங்கே ஓடிபி ஒன்று வந்திருக்கும், அதை என்டர் பண்ணுங்க அப்படின்ட்டு இங்கே ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அந்த உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்தீங்களே, அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி அங்கே இது என்டர் பண்ணி validate OTP and activate UANன்றதை இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி லோட் ஆகி கடைசியாக இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும். என்ன வரும்? Your UAN has been activated successfully. உங்களோட uan சக்ஸஸ்ஃபுல்லாக activate ஆகிடுது. Default password has been sent to your registered mobile number. உங்கள் மொபைல் நம்பருக்கு பாஸ்வேர்டை அனுப்பிச்சிட்டோம். ஸோ பாஸ்வேர்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்துருக்கும். அந்த எஸ்எம்எஸ்ல உங்களோட யூசர் நேம், பாஸ்வேர்டு எல்லாமே வந்துட்டு இருக்கும். டிஃபால்ட் பாஸ்வேர்டை என்ன பண்ணணும்? நீங்கள் பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணிக்கணும். லாகின் பண்ணி பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணிக்கணும். எப்படி பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணணுன்றது இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் பண்ணீங்கன்னா உங்களோட uan activate ஆயிடுது. இந்த uan activation must. உடனே சேர்ந்த யார் யாருக்கெல்லாம் pf மெம்பரோ அவங்கெல்லாம் அவசியம் இந்த uanஐ activate பண்ண வேண்டியது. Thank you.